நம்ம வாழ்க்கையை நல்ல விதமாக மாற்றுற ஒரு சின்ன கதை. நான் கடவுள்கிட்ட கேட்டேன், என்னோடய வாழ்க்கையை எப்படி நான் வழி நடத்துறது அப்படின்னு. கடவுள் சொல்கிறாரு, உன்னோட அறையை செக் பண்ணு, அதில் உனக்கு எல்லா பதிலுமே கிடைக்கும் அப்படின்னு. என்னோடய அறையை செக் பண்ணும்போது அதில் எனக்கு எல்லா பதிலுமே எனக்கு கிடைச்சிது. மேற்கூரை சொல்லுது, உன்னோட எண்ணங்களை உயர்வாக வச்சுக்க அப்படின்னு. காத்தாடி சொல்லுது, என்ன மாதிரி குளிர்ச்சியாக கூலாக இருக்கணும் எல்லா சுச்சுவேஷன்லேயுமே அப்படின்னு. கடிகாரம் சொன்னது, நேரத்தை மதிக்கணும். கேலண்டர் சொன்னது, என்ன மாதிரி தினமும் உன்னை புதுப்பிச்சுக்கிட்டே இரு. மணிப்பர்சு சொன்னது, வருங்காலத்துக்காக உனக்கு சேமித்து வச்சுக்கன்னு. கண்ணாடி சொன்னது, உன்னை மட்டுமே நீ எப்போதும் பார். விளக்கு சொன்னது, என்ன மாதிரி அடுத்தவர் வாழ்க்கையில் ஒளியேற்றுன்னு. ஜன்னல் சொல்கிறது, பரந்த மனப்பான்மையாக இருன்னு. தரை சொன்னது, எப்போவுமே பணிவாக இரு அப்படின்னு. படிக்கட்டு சொல்லுது, வாழ்க்கையில் ஒவ்வொரு படியும் ஏறும்போதும் ரொம்ப கவனமாக அடி எடுத்து வையின்னு. இது போல் வாழ்க்கையில் நம்ம கடைபிடிச்சு வந்தாலே நம்ம வாழ்க்கை ரொம்ப உயர்ந்த நிலைக்கும் நம்மளும் உயர்வாகவும் மதிக்கப்படுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.